தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Erode pallipalayam chicken எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிக்கன் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் உங்களுக்கு எப்பயுமே டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த சிக்கன் செய்ய போகும்போது கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். கருவேப்பிலையும் அரிஞ்சு வச்சுருக்கேன். வரமிளகாய் ஒரு நாலு எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் மிளகாய் மட்டும் போட்டுக்குங்க. சிக்கன் செய்கிறதுனால கொஞ்சம் சூடுங்கிறதுனால நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் போட்டு எப்பயுமே செஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. சிக்கன் சூடு எல்லாமே சரி பண்ணிடும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. எதையுமே அரைக்க வேண்டாம். ரொம்ப ஈஸியானது, டேஸ்டியானது, ஹெல்த்தியானது. கொஞ்ச நேரம் நல்லா வணங்கட்டும். இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். வரமிளகாய், உள்ள இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டேங்க. சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு இருபது முப்பது வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போது சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியே சேர்த்தாதீங்க, சிக்கன் நல்லா தண்ணி விடும். ஸோ தண்ணி ஒரு பொட்டு கூட சேர்த்தக்கூடாது. இப்போது கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி மிளகுத்தூளும் சேர்த்திக்கலாம், பெப்பர் பவுடரும் நல்லா கிளறிக்கலாம். உப்பும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வந்துட்டுருக்கு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அதில் இருக்க அந்த இதெல்லாமே ட்ரை ஆகணும். அதனால் கிளறி விட்டுட்டே இருப்போம். கரைஞ்சி கரைஞ்சி போகிற மாதிரி கிளறி விட வேண்டாம், லைட்டாக கிளறினா போதும். நான் வந்து மிளகுத்தூள் நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இப்போது கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம் அடுப்பை. இப்போ கொத்தமல்லி தூள் தலையை வந்து நல்லா அரிஞ்சு உள்ளே போட்டுக்கலாம்.
Erode Pallipalayam chicken ready. நன்றி.